ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்மளோட கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஆஃபர் இருக்குது. ஸோ இந்த கோர்ஸ் ஃபீஸ் பற்றியும் இந்த கோர்ஸில் வந்து என்னென்ன விஷயம் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர்றது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ நம்ம கோர்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு சலுகை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதாவது இதுக்கு முன்னாடி கோர்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இருந்தது. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதாவது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த கோர்ஸில் வந்து என்னென்ன விஷயம் அடங்கும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நம்ம வந்து சிறப்பு சலுகையாக வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் நைன் நைன்டி நைனுக்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். Nifty optionbuying strategy, நீங்கள் வந்து optionselling வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். So option premium based calculation method, ஓகேங்களா? ஸோ ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா option trading basics, support and resistance எப்படி ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரா பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். அதே மாதிரி optionchainanalysis, அப்புறம் activecontractanalysis, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா how to find intraday range, ஓகேங்களா? ஸோ இன்ட்ராடே ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா so open interest and active contract base பண்ணி நம்ம எப்படி இன்ட்ராடே ரேஞ்சை வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் ஆஃப் ப்ரீமியம் சார்ட். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணலாம், எந்த ஸ்ட்ரைக்கில் நமக்கு வந்து பை ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், அதே மாதிரி எந்த ஸ்ட்ரைக்கில் நமக்கு வந்து செல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் எங்கே ஓப்பன் ஆகுதோ அதை பேஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி இன்ட்ராடே பேசிஸில் மட்டும்தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி option buying and selling techniques, ஓகேங்களா? ஸோ எந்த ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம செல் பண்ணிக்கலாம், எந்த ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம பை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மெத்தடை வந்து நம்ம சொல்லிக் கொடுப்போம். ஸோ நீங்கள் வந்து பையரோ இல்லை செல்லராக இருந்தால் நீங்கள் எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அடிஷ்னல் பெனிஃபிட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு செவன் டேஸில் வந்து இருக்கும். ஓகேங்களா? செவன் டேஸில் வந்து மேக்ஸிமம் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நாளில் வந்து நடக்கும் அப்படின்னா சாட்டர்டே சண்டே ஈவினிங் வந்து செவன் டு நைன் வந்து பேட்சஸ் வந்து நடக்கும். ஸோ அதே மாதிரி டவுட் செஷன் வந்து பார்த்திங்கன்னா வீக் டேஸில், அதாவது மண்டே டு ஃப்ரைடே வந்து உங்களுக்கு ஈவினிங் வந்து செவன் டு நைன் வந்து டவுட் செஷன் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஒன் மந்த் வந்து indicator subscription plus one month வந்து லைவ் செஷன் வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ சிக்ஸ் மந்த் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் குரூப் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இந்த சிக்ஸ் மந்த் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னா, நீங்கள் சிக்ஸ் மந்த்தில் நீங்கள் எப்போ வேணாலும் வந்து சாட்டர்டே சண்டே கிளாஸஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி என்னால் அட்டன் பண்ண முடியல, அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் வீக் சாட்டர்டே சண்டே கூட நீங்கள் கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் வந்து இந்த six month group premium group membership அப்படிங்கிறது. ஸோ இண்டிகேட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த்து சப்ஸ்கிரிப்ஷன் ப்ளஸ் அதே மாதிரி ஒன் மந்த் வந்து லைவ் ட்ரேடும் உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கும். ஸோ எப்படி நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணலாம், ஸோ எந்த ஸ்ட்ரைக்கில் வந்து நமக்கு பை ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த ஒன் மந்த் லைவ் சப்ஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா லைவ் ட்ரேட் வந்து உங்களுக்கு டீச் பண்ணிகிட்ருப்போம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளோட கோர்ஸ் ஆஃபர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸோ ஏப்ரல் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஏப்ரல் ஃபோர்டீன்த் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் நியூ இயர் வந்து இருக்குது. ஸோ அப் டு ஃபிஃப்டீன்த் வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பெஷல் ஆஃபர் வந்து இருக்குது. ஸோ பிஃபோர் that உங்களோட சீட்ஸை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. வர்ற சாட்டர்டே சண்டே வந்து நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீட்டெயிலை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். So thank you very much. Have a nice day.